தாய் தந்தை அடுத்தபடி குரு. நம்ம காலம் ஒரு காலத்தில் என்ன குருகுல கல்வி தான் இருந்தது. குருகுல கல்வி தான் நமக்கு வந்து பதினாறு வருஷம் நம்ம இருக்கும்போது அரசனானாலும் ஆண்டியானாலும் நம்ம அங்கே படிக்கும்போது நமக்கு அந்த கலைகள் எல்லாமே அறுபத்தி நாலு கலைகளும் சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம முதல்ல ஒரு முத்திரை பயிற்சி, ஒரு உயிர் காக்கும் ஒரு ரெண்டு மூணு முத்திரையை நம்ம சொல்லி தரோம். அப்புறம் அடுத்த நிகழ்ச்சியில் வேறு நிகழ்ச்சி பண்ணலாம். நிறைய பேர் தொப்பை இருக்குது. தொப்பையை குறைக்கிறதுக்கு நைன்டி டேஸ் நான் வந்து கேரண்டியாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. தொண்ணூறு நாளில் இந்த பயிற்சியோடு சேர்த்து நாற்பத்தி நாள் ஒரு மண்டலம். ஆனால் ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் டூ மினிட்ஸ் எவ்ரிடே பண்ணிங்கன்னா இந்த தொப்பை வந்து கண்டிப்பாக உள்ளே போயிடும். இதுக்கு எந்த மருந்து மாத்திரை எதுவுமே தேவை கிடையாது. அதை நான் இறுதியாக நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு கடைசியாக. இப்போ நம்ம முத்திரை பயிற்சியில் பஞ்சபூதங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சபூதத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். நிலம் எங்கே பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா மெமரி வச்சுதான் பாருங்கள். தங்கம் எங்கேருந்து எடுக்கும்போது என்ன வரல இருக்குது?
மோதிரம்.
தங்கம் எங்கேருந்து எடுக்கிறாங்க?
பூமியில இருந்து.
மண்ணிலேருந்து. நிலம். இந்த தங்கம் எங்கே இருந்து தான் போடணும். அதுக்கு நீர் எங்கே இருக்குது? தண்ணீருக்கு மேலே இருக்குது. நான் டைம் இல்லாமல் சீக்கிரம் போயிடும்.